அருள்மிகு valikattum maligai கருப்பசாமி திருக்கோவிலில் நாம் நின்றுட்டுருக்கோம். இங்கே அருள் சித்தர் ஐயப்ப சுவாமி அவர்களுடைய அருள்வாக்கு இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது.
மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில்வாக புலவ முருகா வேலவா என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் காத்திருந்து அருள் கொடுத்து வாக்கு கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்று சத்தியமானால் வந்திறங்கி சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு செஞ்சிக்கோட்டை செஞ்சி கனைத்து கதும்பி எழுந்தான் ஐயா ராஜா தேசிங்கு. தலைவன் தலைவி, நான் நேரத்தை என்ன சொல்லிருக்கேன்? தலைவன் தலைவி கையில வச்சு, கையில வச்சு. இன்னும் ஒரு முறை, இன்னும் ரெண்டு முறை கால் விட்டுவாங்கப்பா. ஆயிரம் எண்ணம் கொண்ட மானிட ஜாதி தன்னை ஆண்டவன் படைத்தது. நீங்க அந்த ஊர்ல என்னாச்சு? எந்த ஊரு?
செஞ்சி வீரணாமூர்.
செஞ்சில எந்த இடம்?
வீரணாமூர். வீரணாமூர். செஞ்சி பக்கத்தில் வீரணாமூர்.
செஞ்சி மாவட்டம். அது விழுப்புரம் மாவட்டம்.
செஞ்சி விழுப்புரம் மாவட்டம்.
நீங்க செஞ்சி என்னும் ஊரே நீங்கள்.
செஞ்சி.
காலில் விட்டுலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, மருதமயில் வாகனனுக்கு, சண்முகநாதனுக்கு, சத்திய சீலனுக்கு, சத்குருநாதனுக்கு, என் சிந்தைவாழ் குமரனுக்கு, செந்தூர் பதியனுக்கு, தேவர்கொடி அழகனுக்கு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீரவேல் வெற்றிவேல் என்று சொல்லக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமானின் அருள் பெற்ற ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க தான் நீங்க. ஆனா இப்போ என்னுடைய திருநாமத்தை சொல்லி இப்போ 1.25 வருஷமா நீங்க உள்ளத்துக்குள்ள என்னைய நினைச்சு நினைச்சு வாழ்ந்தீங்க. அப்படி வாழ்ந்த காரணத்தால் உங்களுடைய நஷ்டங்கள் பாதி தீர்ந்து இப்போ ஒரு தொழிலை ஆரம்பிச்சு ஒரு வண்டி வாகனத்தை உருவாக்கி என் திருநாமத்தை வச்சு வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அதுல உனக்கு நஷ்டப்படாம வாழ வச்சா போதுங்களா? கால் விட்டுவா.
முத்து திருப்புகழை சொல்லிவிட்ட அருணகிரிநாதனை கண்ட இடம் அண்ணாமலை. நித்தம் தவம் கிடந்து தேவன் முருகனை கண்ட இடம் எந்த ஊருடா? மருதமலை. ஏன் இதெல்லாம் பாடுறேன் தெரியுமா? ஒரு முறை மருதமலைக்கு நீங்க போயிட்டு வரணும், அதுக்கு தான் பாடுறேன். அப்படி அந்த மலைக்குள்ள போயிட்டு வந்தாச்சுன்னா நிறைய ஜல்லி கல்லுகள் விலைகளெல்லாம் உங்களுக்கு நல்லா ஓடணும். அந்த தொழிலையும் நல்லா ஆக்கி தந்துடுவேன். உன்னுடைய வீடு வாசலையும் பேணி தந்துடுவேன். இப்ப வாங்கி இருக்கக்கூடிய சிற்சில கடனை தீர்த்து உங்களை ஐஸ்வர்யமா வாழ வச்சிருந்தேன். வேற என்னடா வேணும்?
வீடு கட்டின வீடு அது குறையாவே நிற்கிது.
அந்த குறையை தீர்த்து தானே வெற்றி மாலை கொடுப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு, ஐயன் கருப்பசாமிக்கு, கண்கண்ட தெய்வத்துக்கு. இந்தா இந்த மாலையை கொண்டு வீட்டு வாசல்ல கட்டு, புதிய வீட்டுல வெற்றி உண்டு. பணம் தந்துட்டேன், வீட்டை முடிச்சுவா. விளக்கேற்றதுக்கு என்னைய கூப்பிடுவேடா. வாப்பா,
வண்டி ஓட்டுற இடத்துல நல்லா தைரியம், பையனுக்கு தைரியத்தை கொடுத்து நீ தான் பொட்டை.
அருமையா ஓட்டிடுவான். நான் தான் கூட இருக்கேன், என்னைய நினைச்சு கூப்பிடு. என் குரல் உன் காதில் விழும். போ, சாப்பிட்டு போண்டா தம்பி, அரைகுறையா போயிடாதீங்க. அதே செஞ்சி எல்லை தன்னுடைய வாழ்க்கையின் தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? வாடா தம்பி வா. வரலாம்ப்பா. உன்னுடைய கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். இறந்து போன ஒரு புனிதமான ஆத்மா உங்க குடும்பத்துல தெய்வமா வழிபட்டு வரக்கூடிய பழக்கம் இருக்கு. ஓய், என்னடா இருக்கா? 3 ஆண்டு காலங்களாக நீ தொழிலுக்காக எடுத்து வைத்த பணங்களும் நஷ்டம், மன வருத்தங்கள், கடன்பட்டு கஷ்டம். ஒரு பெண்ணினுடைய வார்த்தையால மனக்குழப்பமும் குடும்ப பிரிவும் பிரச்சனையும் வந்து நிற்கிப்போம். கால் வந்துட்டுவான். இந்த கடனை தீர்த்து தொழிலாக்கி தாரேன். வேற என்னடா வேணும்?
நைட்டில் கண்
பக்கத்துல வா. என்னைய மட்டும் நினைச்சுக்கா, என்னைய மட்டும் நினைச்சுக்கா. ஒரு நிலைப்படும் மனதே. ஒரு சின்ன அறுவை சிகிச்சை செய்யணும். அதுல உன்னுடைய கண்களை சரி பண்ணி பார்வையை உருவாக்கி கொடுத்தேன். 3 மாத காலத்தில் நல்ல கண்ணா வருவாய். போ. கர்மசாமிக்கு பகவானே இவருக்கு ஆசி கொடுப்பாயாக. வாழ்க. அதே செஞ்சி எல்லை பிள்ளைகள் வாழ்க்கை பற்றி வேதனை அடைந்த மகன் வரலாம். முருகா, பால் இருக்குது இருக்கா கடையில? இன்னொரு தடவை கும்பிட்டுக்கலாம்.
ஜாதக கிரகங்களை போய் பார்த்து சனி பகவானுடைய தொல்லைகள் இன்னும் முடியவில்லை என்ற ஒரு செய்தி உனக்கு கிடைத்திருக்கிறது. உண்மையா? ஆமா. அது மட்டும் இல்லாம சனி பகவானுக்கு மற்றொரு பெயர் முடவன் அப்படி என்று பெயர். ஏன் தெரியுமா உனக்கு? தெரியுமா? தெரியாது. சனி பகவானுக்கு கூட பிறந்த சகோதரன் யாருன்னா யமதர்மன். சூரியனுடைய புத்திரர்கள் தான் ரெண்டு பேர்களும். சூரியனுடைய மனைவி சாயாதேவி. சாயாதேவி ஆகிய நிழற்கிரகம் உலகத்தை உலாவி வருகிற பொழுது என்னை கேட்காமல் நீ பிரிந்து விட்டாய் என்று சூரியனுடைய அதிதேவதை சாயாதேவியை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் பாசத்தில் போராடினார் சனி பகவான் தந்தையை எதிர்த்து. அப்படி தண்டனை கொடுப்பதற்கு சூரியன் வருகிற பொழுது காலால் உதைக்கிறதுக்கு ஏற்றினார். யாரு? சனீஸ்வரர். உடனே அந்த காலை திருப்பி விட்டான் சூரியன். கால் முடமாகி விட்டது. ஆகினால் முடவன் இந்த உலகம் உன்னை சொல்லும்னு சொன்னான். யார? சூரிய பகவான் சனீஸ்வரனை முடவனாகிட்டார். அந்த மூத்த மகனும் சூரியனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினார். நீயே தர்மம் அறிந்தவன், நீ தர்மன் என்னும் பெயரோடு இருப்பாய், பிறருடைய உயிர்களை நீ எப்பொழுதும் அபயம் கொடுத்து அழிக்கின்ற ஆற்றல் உடையவனாக இருப்பாய் வாக்கு கொடுத்தார். அவன் தான் யமதர்மன். நீ வேகமா பெயரக்கூடாதுன்னு சொல்லி உனக்கு எரும மாட்டை வாகனமாகத்தாருன்னு சொன்னார். பசுமாடு வேகமா போகும், காளை மாடு வேகமா போகும், எரும மாடு எரும மாட்டை மாதிரி தான் போகும். ஆனால் அது மெல்ல வாரட்டும்னு சொன்னார். புரியுதா? அப்படி சிவனிடம் ஆசிரி வாங்கும் பொழுது சனியனே உனக்கு ஈஸ்வரன் என்னும் திருநாமத்தை சொல்லி உலகத்தின் நீதி நெறிகளை புகட்டக்கூடியது உன்னுடைய ஏழரை நாட்டு சனியில் எல்லோரும் பாடம் முடிப்பார்கள், ஆனால் வருந்தினாலும் திருந்தி உயர்வார்கள் என்று ஒரு வாக்கை ஈஸ்வரன் சனீஸ்வரனுக்கு கொடுத்தார். அப்படிப்பட்ட பார்வையிலே சனியுடைய பார்வையில் உன்னுடைய ஒரு கால் முடமாகி விட்டது இப்பொழுது. உண்மையா? கால் ஒன்று வரலாம். இந்த நரம்பியல் இந்த பிணி மாந்திரிகத்தால் ஏற்பட்டு எதுவும் குழப்பத்தால் நடந்திருக்குமா, அல்லது கிரக நிலைகளால் ஏற்பட்டிருக்குமா? நாம குடும்பத்தில் சில சொந்த பந்தங்களை புதுமையாக தேர்ந்தெடுத்ததில் சில உட்பிரிவும் உள்பகையும் தோன்றியது, அதுல யாரும் வஞ்சனையால் எதுவும் நடந்திருக்குமா என்ற ஒரு குழப்பம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. இருக்கா? இது கிரகத்தால் ஆனதே தவிர மனிதர்களால் ஆனது அல்ல. வீணாக பழி சுமத்தி பாவத்தை சுமக்கக்கூடாது. இந்த உடல்நிலையும் நல்லாக்கி தாரேன், பிள்ளைகளையும் ஐஸ்வர்யமா வாழ வச்சு தாரேன். வேற என்ன வேணும்ப்பா? இந்தா காசு பணத்தை தந்து கடனை சேர்க்கிறேன், பக்கத்துல வா. சனி பகவான மாதத்துல என்ன ஐயனே காகமேறும் தம்பிரானே கருணை கொண்டு அருள்வாய் நீ.
நீலமேகா, உன்னை உணர்ந்து இந்த வாக்கை கொடுக்கப்பா. இந்தா உன் கடனை தீர்க்கிறேன், காலை நடக்க வைக்கிறேன், வெற்றி உண்டுப்பா. 3 சனிக்கிழமை தீபம் ஏற்றி சனீஸ்வரனை கும்பிட்டுவான், வெற்றி அடைவார். கருப்பசாமிக்கு பாலச்சேரி. இது முற்றிய கலியின் அடையாளம், அதன் முடிவே கல்கி அவதாரம்.
இல்லை உட்காருங்கண்ணே.
யாருன்னு
இந்த அவ்வ
இந்தாப்பா. உடல்நிலை பாதிக்கப்பட்டவள் மட்டும் முன்னால் வந்து உட்காரலாம். இந்த உடல்நிலையை நல்லாக்க முடியுமான்னு கேட்டேன். கர்ப்பப்பை குடல் சம்பந்தமான விஷயத்தில் அப்படி குமிழ் குமிழாக சின்ன சின்னதாக பழுத்து புண்பட்டது போல ஒரு நிலை இருக்கு. இது அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலை வருமா அல்லது இயல்பாக குணமாகி விடுமா அப்படிங்கிற ஒரு குழப்பமும், இதனால மனநிலைகள் பாதிக்கப்பட்டு ஒரு தெய்வம் தனக்கு ஏறியது போன்ற ஒரு பீதியும் உள்ளத்திலே தோன்றி உடலால் பாதிக்கப்பட்டு இப்ப வேதனை அடைந்து இருக்கிறார். இந்த நோயை வளர விடாம தடுத்து தாரேன். போதுமில்லாடா கால் விட்டு வரலாம். கருப்பசாமிக்கு
சாமி நேரம் உட்காருமா. முன்ன தள்ளி உட்காரு, முன்ன தள்ளி உட்காரு.
இந்தா நமச்சி இப்படி பார்ப்போம்.
கை வாங்கிக்கோ.
நேரா அந்த இடத்தையே போய் அடையும். வலி இருக்காது மகன், காப்பாற்றி தரேன். தேய்ச்சி குளிச்சுக்கோ, நிம்மதியாக்கி தரேன். பாப்பா பக்கத்துல வேற என்னடா வேணும்?
முன்னாடி வாமா.
கடனை தீர்த்துருவோம். அடுத்த உத்தரல இவனுடைய குடியை நிறுத்துவோம். வா பக்கத்துல வா, கிடைக்க வச்சுட்டார். கருப்பசாமிக்கு கடன்களால் துயரமடைந்த மகன் யார்? கால் உருட்டுவா. நித்தம் நித்தம் மாறுவது எத்தனையோ, நெஞ்சில் நிலைத்ததிலே கோடு போட்டு வாழ்ந்தவர்கள் எத்தனையோ, கொண்ட குறியும் தவறி போனவர்கள் இத்தனையோ. என்ன வேணும்? விடுவாசல் எங்க இருக்கு? கால் உருட்டுவா.
உன் கடனை தீர்த்து தரேன்டா. 3 மாத காலம் அவகாசம் இருக்கு. அதுவரை கொஞ்சம் மனதை அடக்கி என்னைய பிரார்த்தனை பண்ணிக்காங்க. உழைப்பை கூட்டி வருமானத்தை பெருக்கி செம்மையாக்கி தந்தா போதுங்களா? கால் விட்டுவாமா. வா, கொண்டாடிட்டு சண்டை போடுறதை நிறுத்திக்காப்பா. எல்லாம் நிம்மதியாக நடக்கும். பணம் தாரேன், கடனை தீர்த்து. வாடாங்க. தஞ்சாவூர் சீமையிலே, தஞ்சாவூர், கஞ்சாவூர் இல்லப்பா, தஞ்சாவூர். பிள்ளையின் வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது யாரு? வாப்பா, பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா? கட்டி கொடுத்தாச்சா பொம்பளை பிள்ளையா? கல்யாணம் அது கட்டி கொடுத்தியா? நல்ல விடலையே. கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நீங்க எந்த ஊர் என்னாச்சு?
தஞ்சாவூர் எல்லை.
தஞ்சாவூர் எல்லைன்னா தஞ்சாவூர் மாவட்டமா?
ஆமாம்
தஞ்சாவூர் மாவட்டத்திலே வருது உங்க ஊரு.
ஆமாம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் வருது, எல்லையில் தான்.
தெளிவா சொல்லுங்க. இன்னொரு தான் கால் விட்டோம். உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த எல்லைக்குள்ள வீரனார்னு ஒரு தெய்வம் வராரு, காமாட்சின்னு ஒரு அம்மா வராள. இதனால சில லட்சங்கள் நஷ்டமாகி மனவேதனை அடைந்திருக்கு. விவசாயம் சம்பந்தமான பூமி சம்பந்தமான மனக்குழப்பமும் அதுல சேர்ந்திருக்கு. இதுல போட்டி பொறாமையால் உறவினர்களால் ஏதோ வஞ்சனை நடந்திருக்குங்கிற ஒரு சிந்தனை உன் மனைவியுடைய குழப்பத்தில் இருக்கு. கால் விட்டுவா. அதனால தை மாதத்திலிருந்து கல்யாண காரியத்தை நடத்தி தரேன். முதல்ல பொம்பளை பிள்ளைய கரை சேர்த்துடலாமா? அதவே செய்தேன். வரக்கூடிய புதன்கிழமை அன்று என்னை வந்து பார்க்க. எட்டி இருக்கலாமா? என்கிட்ட வரவங்களுக்கு எட்டி இருக்கலாமா? நான் உன் பக்கத்துல வரணும். இந்தா ஜெயிச்சு தாரேன், காசு பணமும் தாரேன்.
கையை வலிக்குது சாமி.
கண்ணை மூடு பார்ப்போம். வாத நீர் இறக்கத்தால் உழைக்கப்பட்டிருக்குப்பா, குணமாக்கி தரேன், நல்லா இருக்கும். அதே தஞ்சாவூர் மாவட்டம் பெண்மகளின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது.
பொன்னான வாழ்வே மண்ணாகி போமா, துயரம் இது தானா, உலகம் இதுதானா, பண்பாடு இல்லாமல் மண் மீதே பாழாகி நொந்தேனே, வீணான பாலாய் விரும்பாத பூவாய் இன்றென்னை வெறுத்தாரே, என் வாழ்வை அழித்தாரே. நான் பாடுற பாட்டுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா? இருக்காமா? கால் வந்துட்டு. இது யார்?
மருமகன்.
கால் வந்துட்டு. பெண்ணென்றும் பாராமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார். என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்?
வீட்டில்
நீ மட்டும் கண்ண மூடு, உன்னைய நான் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்க வேண்டியிருக்க. தள்ளி வா. நல்ல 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 அம்மா, நீ யாரு? காட்டு பாப்பா. நாகம் சம்பந்தமான கோவில் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கா? எங்க இருக்கு? நீங்க அங்க இருக்கிறீங்களா? அங்க நாகம் சம்பந்தமான கோயில் இருக்கா? நாகாத்தம்மனா புத்தீஸ்வரா? புத்தா. இன்னொரு முறை காலில் விட்டு. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. உண்மைகளை மறைப்போம், உயர்வை கொடுப்போம். உன்னுடைய தொழில் சம்பந்தமான விஷயத்தில் 1.25 ஆண்டுகளாக உன் உள்ளம் புண்பட்டு இருந்து கொண்டிருக்கும். இப்பொழுது உன்னுடைய பெற்றோர்களுடைய வார்த்தைக்கும் உன்னுடைய வார்த்தைக்கும் கொஞ்சம் மாறுபட்ட கருத்துக்கள் ஓடிக்கிட்டு இருக்கும். பொய்யா சொல்லுதனும்? ஆனால் நீ இந்த பக்கம் சார்ந்ததை அவர்கள் கருத்தில் வேற மாதிரி கற்பனை செய்து கொண்டிருந்தால் உன்னுடைய நிம்மதியை அது குறைக்கும். அதை சரி செய்து நீதியாக உணர வைக்க வேண்டியது என் கடமை. எண்ணிக்கிட்டு 3.25 மாதத்தில் வெளிநாட்டு சம்பந்தமான விஷயம் உனக்கு நடக்கும். ஆனா குழந்தை வேணும்னு சொல்லும் பொழுது அந்த 3.25 மாதத்தில் போவதா அல்லது 6 மாதம் கழித்து போவதா என்பதை தீர்மானிக்க வேண்டும். குழந்தை வேணுமா, வெளிநாட்டு பயணம் வேணுமா?
குழந்தை.
அப்ப காலையில் 2 3 முறை கொழுப்பு ஒரு பக்கம் படகு ஒரு பக்கம் இருந்தா பயணம் செய்ய முடியுமாயா? முடியாதுல்ல. சட்டையடி கருப்பசாமிக்கு, சமயோசிதத்துக்கு தகுந்தாற்போல் நீ பேசுகிறாய் என்று சொல்லி உன்னுடைய தாயாருடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம், பெற்றோருடைய மனதில் ஒரு சிந்தனை. அவன் வாழ்க்கையை அவன் பார்த்துக்கிடணும்னு முடிவுக்கு வந்துட்டான், யாரும் குழப்ப வேண்டாம், அவனே ஒரு தெளிவடைந்து வரட்டும் என்று முடிவெடுத்து போராடி சரித்து விட்டார்கள் உன்னிடம். இதுதான் உண்மையானதாகும். ஆனால் உன்னை தன்மையப்படுத்தி விட்டதாக இவளை தேவையில்லாத வார்த்தைகளும் அவசியமில்லாத குற்றச்சாட்டுகளும் வீணான பாலாய் விரும்பாத பூவாய் தேவையில்லாத வார்த்தைகளால் மறைந்து நின்று புண்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மையானதாகும். சரியா தப்பா? அதுக்கு தான் அந்த பாடலை போல பாடி காட்டினேன். ஆனால் இன்னும் தை மாதம் 24ஆம் தேதிக்கு மேல் ஆன்லைன்லேயே உன்னுடைய ப்ராஜெக்ட் சம்பந்தமான விசாவுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் நடக்கும். நீ நினைக்கிற நாட்டுக்கு நீ செல்வாய், பல லட்சங்களை பெற்று வருவாய். உனக்கு ஆம்பளை பையன் பிறப்பான், என் பேரு கருப்பசாமி வைப்பான். வெற்றியாக்குறேன். மருத்துவத்தால் பிறக்கவில்லை, என் சக்தியால் பிறக்கிறான். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு செல்வம் பெற்று சீருடன் இருப்பாய்.
ஒரு அம்மனை கும்பிட்றேன் 40 வருஷமா அப்படியே.
உத்தரவு முடிஞ்சு வச்சுப்பா. வாமா செல்லக்குட்டி வா.
ஐயா வைங்க.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பதை நல்லா மகளே வாழ்ந்து வருவார். கொடுத்த பணம் திரும்ப வரணும்னு கேட்டு வந்தவன் யாருப்பா? தஞ்சாவூர். வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. இன்னொரு தரம். தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை. இல்ல இன்னும் கொஞ்சம் உண்டா உன் உள்ள அங்க போற, நீ மட்டுமே விழுந்துகிட்டு இருந்த. ஏப்பற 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 வா. ஒவ்வொரு பொழுது வருகின்ற பொழுதும் உன் துயரத்தை நினைக்கிறியே தவிர, உன்னை துன்பப்படுத்துறவங்களை சிந்திக்கிறியே தவிர, என் விஷயம் நடக்க வேணும்னு நினைக்கிறியே தவிர, என்னைய மனசார நினைக்கலையேடா. கோரிக்கையை மட்டும்தான் நினைக்க, கோரிக்கையை தீர்க்கவனை மனசார சிந்திக்க வேண்டாமா? கொஞ்ச நேரம் கண்ணை மூடி சிந்திச்சிருடா. இந்தாப்பா, நீ கொடுத்த பணம் கிடைக்கும். நீ யார்கிட்ட கடன் வாங்குறியோ அவங்க உன்னை துன்பப்படுத்த மாட்டாங்க, அவங்க கடனை நான் அடைச்சிருவேன். நீ ஜெயித்த பிறகு இங்கு வருகிறாய். செல்க.